காட்டுமன்னார் கோயிலில் நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் அரிமா சங்கம் ஒருங்கிணைப்பில் இலவச கண் மருத்துவ முகாம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயிலில் அரிமா சங்கம், நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம், புதுச்சேரி அரவிந்த் கண் மருத்துவமனை ஆகியவற்றின் சார்பில் இலவச கண் மருத்துவ முகாம் நடைபெற்றது. காட்டுமன்னார் கோயில் அரிமா சங்க தலைவர் முத்துக்குமாரசாமி தலைமையிலும் அரிமா சங்க மாவட்ட தலைவர் மருத்துவர் இளையராஜா, ஆசிரியர் ஜி சின்னசாமி ஆகியோர் முன்னிலையிலும் இம்மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் புதுச்சேரி அரவிந்த் கண் மருத்துவமனையின் மருத்துவர்கள் பொதுமக்களுக்கு மருத்துவ ஆலோசனைகளையும் மருந்து மாத்திரைகளையும் இலவசமாக வழங்கினர். மேலும் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் கண் அறுவை சிகிச்சைக்காக புதுச்சேரி அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். இலவச கண் மருத்துவ முகாம் மூலம் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் பயன்பெற்றனர்.
இளைஞர்களுடைய வாழ்வாதாரம் செழிக்க பல்லா எல்லா வகையிலும் செயல்படுவதோடு இ வேஸ்ட்டுகளை ச இ வேஸ்ட்டுகளை கலெக்ஷன் செய்து அதை எங்கள் இன்டர்நேஷ்னல் சங்கத்திற்கு வழங்கி அதை முறையாக அழிப்பதற்கு எல்லா வகையிலும் உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். சேவை தொடர்ந்து நாங்கள் செய்து கொண்டிருப்போம் என்று சொல்லி இந்த நியூஸ் சேனலுக்கும் தமிழ் பாலம் அன்பு பாலம் நியூஸ் சேனலுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை எப்பொழுதும் காணிக்கையாக்கி கொண்டிருக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்கள் பொது சிகிச்சை முகாம் மற்றும் கண் விழித்திரை பரிசோதனை சிகிச்சை முகாம், பல் மருத்துவ முகாம் மற்றும் மாணவர்களுக்கான தோல் மற்றும் சரும புத்துணர்ச்சி முகாம், இது அனைத்தையுமே நாங்கள் தினந்தோறும் வருடந்தோறும் நாங்கள் வரிசையாக நடத்தி கொண்டு இருக்கின்றோம். இன்று இதே போன்று மேற்கொண்டு எங்கள் சேவையை தொடங்கும் என்று நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இதன் மூலமாக பொதுமக்களின் ஒத்துழைப்புக்கும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு பாலம் நியூஸ் செவன் சேனல் இதை நடத்தி கொண்டிருப்பதற்கு எங்கள் உறுதுணையாக இருந்ததற்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.